ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 54ஆம் அதிகாரம் 17வது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். பல நேரங்களில பலவிதமான எதிர்ப்புகளை நாம் சந்தித்து கொண்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எதிர்ப்புகள், சரீர ரீதியாக, மன ரீதியாக, சமூக ரீதியாக பல பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். யோசுவா மோசே மரித்த பின்பு இந்த ஜனங்களை வழிநடத்துவதற்கு பயந்து கொண்டிருந்த சூழ்நிலையில கர்த்தர் சொல்லுகிறார், நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று. அதற்கு பின்பதாக ஒரு புதிய பலத்தோடு புதிய உற்சாகத்தோடு தேவனுக்காக அவன் தொடர்ந்து முன்னேறி சென்றதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவனுக்கு ஒரு வாக்கு தத்தத்தின் மேல் நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தது. இன்றைக்கு பலர் வசனத்தின் மேல் ஒரு நம்பிக்கையே இல்லாமல், வார்த்தையின் மேல் ஒரு ஆசை இல்லாமல், வார்த்தையின் மேல ஒரு விருப்பம் இல்லாமல் நாம் இருப்போமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எப்படி பாதுகாப்பு உண்டாகும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் பர்சனலா ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் பேசுகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், குற்றப்படுத்தும் ஆயுதமோ, குறை சொல்லும் ஆயுதமோ, பலவீனப்படுத்தும் ஆயுதமோ ஒன்றும் நம்மை சேதப்படுத்தவே படுத்தாது. ஏனென்றால் நீங்களும் நானும் தேவனோடு இணைக்கப்பட்டிருப்போமே ஆனால் கட்டாயம் பாதுகாப்போடு இருப்போம். அந்த பாதுகாக்கும் தேவன் நம்மை வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தம் உள்ளவரே, ஒவ்வொரு நாளும் சவால்களை சந்திப்பதற்கும் பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கும் என் தகப்பனீர் கிருபை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொண்டு வார்த்தையின்படி வாழ எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்படி கிருபை உண்டாகட்டும் அப்பா, பாதுகாப்பு உண்டாகட்டும், தேவ பிரசன்னம் உண்டாகட்டும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.